Hi friends, welcome back to Nagercoil special recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் சக்கக்கொட்டை, அதாவது பலாக்கொட்டை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக கொஞ்சமாக சக்கக்கொட்டை எடுத்து தோலை நீக்கி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போது வேக வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாக்கி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சக்கக்கொட்டையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். இப்போது இதுக்கான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், கொஞ்சமாக திருகுன தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.